என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது இந்த காலை ஆராதனை நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையும் சமாதானம் அவர் மூலம் உண்டாவதாக. வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசிர்வதிக்கப்படும் என்றும் என் மேல் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணினார், நான் உன்னை ஆசிர்வதித்து உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்று அவர் வாக்கு பண்ணி ஆபிரகாமுக்கு தரிசனமாகி ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். ஆபிரகாமும் கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடினாலே, அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தபடினாலே கர்த்தர் ஆபிரகாமை சகல ஜனங்களுக்குள்ளும் அவரை ஆசீர்வதித்தார். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தமான வார்த்தை இந்த ஆண்டு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போலவே கர்த்தர் இந்த ஆண்டு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த காலை ஆராதனை நாளை கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதமாக மாறப்போகிறது. கர்த்தர் உங்களை சகல விதத்திலும் ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். ஆபிரகாம் எப்படி தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னை அர்ப்பணித்தானோ அதே போலவே கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிக்கிற போது, அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிற பொழுது கர்த்தர் பூமியில் இருக்கிற சகல ஜாதிகளுக்குள்ளும் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். கடற்கரை மணலத்தனையான ஜாதியாக்கி உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். தேவன் சொன்னபடியே ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே தம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுத்த தேவன் உங்க வாழ்க்கையிலும் அவர் அப்படி செய்வார். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்கள். விசுவாசமுள்ள ஒரு தகப்பனாக ஆபிரகாமுடைய பெயரை அவர் மேன்மைப்படுத்தி கனப்படுத்தினாரே. இந்த காலை ஆராதனை நாளில் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஆண்டவர் ஆசீர்வாதமாகவே அவர் மாற்றப் போகிறார்.
எல்லா விதத்திலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். சகல விதத்திலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். தேவன் ஆபிரகாமுடைய பெயரை கனப்படுத்தி ஆசீர்வதித்தது போலவே ஆண்டவர் உங்கள் பெயரையும் அவர் கனப்படுத்தி ஆசீர்வதிக்க போகிறார். அமெரிக்க நாட்டின் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். எப்பொழுதும் அதிகாலையில் எழுந்து தேவனுடைய சமூகத்தில் அவர் காத்திருப்பார். கர்த்தர் என்னோடு கூட பேச வேண்டும், அவருடைய வார்த்தை என்ன என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே வேதத்தை வாசித்து தியானித்து அவர் காத்து கொண்டிருப்பாராம். ஒரு அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தவர் தன்னுடைய அலுவலகத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் முழங்கால் நின்று காத்திருப்பாராம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை இந்த நாளிலும் கூட எனக்கு என்ன நீ சொல்லுகிறீர், உம்முடைய சித்தத்தை செய்ய என்னை அர்ப்பணிக்கிற உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன் என்று சொல்லி அவர் காத்திருப்பாராம். அவர் சிறு வயது முதற்கொண்டே ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாராம். வாழ்க்கையிலே பல கஷ்டங்களை அனுபவித்தார், பல தோல்விகளை சந்தித்தார், பல இழப்புகளை அவர் சந்தித்தார், உபத்திரவங்களை சந்தித்தார், நிந்தைகளை சந்தித்தார், தரித்திரத்தை சந்தித்தார். ஒருவேளை உணவுக்கு கூட அவர் கஷ்டப்பட்டு இருக்கிறார். தன்னுடைய சின்ன வயசுல காடுகளில் இருந்த மரங்களை வெட்டி கொண்டு வந்து தலையிலே சுமந்து விற்று அதில் வருகிற பணத்தை வைத்து அவர்கள் உணவு சாப்பிட்டார்கள், தன் வாழ்க்கை நடத்தினார்கள். ஒரு நாள் தன் தகப்பனுடைய கரத்தை பிடித்துக் கொண்டு அந்த வெள்ளை மாளிகைக்குள் வழியாக அவர் நடந்து செல்கிற போது ரோட்டோரத்தில் பார்த்து, ஒரு நாள் இந்த வெள்ளை மாளிகையில் நானும் வருவேன் என்று சொல்லி அவர் கனவு கண்டார், தரிசனம் கண்டார். வார்த்தையை அவர் விசுவாசித்தார், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார், முக்கியத்துவம் கொடுத்தார், வேத வசனத்திற்கு அவர் செவி கொடுத்தார். தன்னுடைய பாட்டி சொன்னார்களா, உன் வாழ்க்கையில எது வேண்டுமானாலும் விட்டுவிடு, எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாயோ இல்லையோ, கர்த்தர் கொடுத்த இந்த வேத வசனத்திற்கு உன் வாழ்க்கையில் நீர் முக்கியத்துவம் கொடு என்று சொல்லி கற்றுக் கொடுத்தார்களா. என் அன்புக்குரியவர்களே, ஆபிரகாம் லிங்கன் அந்த வார்த்தையை பிடித்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் ஜெபித்தார். ஒரு நாள் வந்தது, கர்த்தர் ஆபிரகாம் லிங்கன் தலையை அவர் உயர்த்தினாரே. அமெரிக்க நாட்டின் அதிபதியாக கர்த்தருடைய பெயரை பெருமைப்படுத்தி கனப்படுத்தினாரே. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடினாலே, கர்த்தருடைய சித்தத்திற்கு தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தபடினாலே அவர் உலகம் முழுவதிலும் போற்றப்படுகிற ஒரு நபராக அவர் ஆண்டவர் கனப்படுத்தினாரே. என் அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை செய்கிற பொழுது, இந்த வேத வசனத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிற பொழுது ஆண்டவர் உங்கள் பெயரை அவர் கனப்படுத்துவார். இந்த காலை ஆராதனை கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையை அவர் மேன்மைப்படுத்துவார். ஆபிரகாமுடைய பெயரை அவர் மேன்மைப்படுத்தினார். ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். அதே போலவே ஆபிரகாமுடைய பெயரை கனப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதித்தார். ஆபிரகாம் லிங்கனும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். கர்த்தருடைய சத்தத்திற்கு அவர் செவி கொடுத்தார். கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியம் கொடுத்தார். ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்தார். அவருடைய பெயரை பெருமைப்படுத்தி கனப்படுத்தி ஆசீர்வதித்தாரே. இன்றைக்கும் கூட என் உயிர் உள்ள தேவன் தேசத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் நடுவிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். உன் தனிப்பட்ட வாழ்க்கை நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். உன் குடும்ப வாழ்க்கை நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பொழுது, அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிற பொழுது, வேத வசனத்துக்கு நீ உன் வாழ்க்கையிலே முக்கியத்துவம் கொடுக்கிற பொழுது, ஆண்டவர் உன் பெயரையும் இந்த சமுதாயத்திலே கனப்படுத்தி உன்னை ஆசீர்வதிக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, உங்க வாழ்க்கையில எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீங்க? ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றி உங்களை கனப்படுத்துவார். இந்த காலை ஆராதனை நாளை கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாற்றி உங்க பெயரை மேன்மைப்படுத்தும். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக ஸ்தோத்திரம். எல்லா கனத்தையும் மகிமையும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பாமை சோத்துரிக்கிறோம், சோத்துரிக்கிறோம். இந்த ஆராதனை நாளுடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, உம்மை சோத்துரிக்கிறோம். உம்முடைய வார்த்தைக்கு எங்க வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுக்கணும் ராஜா. உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றுங்கிற தகப்பன். ஆபிரகாமையும் ஆபிரகாம் லிங்கனையும் அவர்கள் உம்முடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தபடினாலே அவர்களை ஆசீர்வதித்து அவருடைய பெயரை பெருமைப்படுத்தியது போலவே நாங்களும் உம்முடைய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கீழ்ப்படிந்து அவைகள்படி நடக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. அவருடைய பெயர்களை மேன்மைப்படுத்தி கனப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். தேசம் முழுவதும் நடக்கிற எல்லா ஆராதனைகளும் நாம மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிற ஒவ்வொரு ஒவ்வொரு பிள்ளைகளை மறைத்து வெளிப்படும். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. நாமத்தை உயர்த்துங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் ஆளுகைக்கு கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற உங்கள் ஒவ்வொருவரும் பெயரை அவர் மேன்மைப்படுத்தி கனப்படுத்துவார். God bless you.